தாமரபரணியில் நீந்தி வந்த ஆலம் பூவலையே, லவ்வுல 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 விழுந்துட்டேன் நான், அவளை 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 நினைச்சிட்டேன்.
நான் சில மியூசிக் டேரக்டர்ஸ் பேர்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து பிடிச்ச விஷயத்தை மட்டும் சொன்னால் நல்லாயிருக்கும் சார். ilaiyaraaja sir.
அவர் தான் எனக்குள்ளேயே இருக்கார்.
உங்களுக்குள்ளே இருக்கார். AR Rahman sir.
Ilaiyaraaja sir சாங்கை ரசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் ஒரு சவுண்டிங்காக அவர் ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ணார்.
And Anirudh sir.
Anirudh வந்து ஒரு mass.
Hey guys, this me Vijay Dhanush. இன்னைக்கு இந்த கான்வர்சேஷன் யார் கூட இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா music director and singer C Sathya அவர்கள் கூட தான் இருக்க போகுது. இப்போ நம்ம அவரோட ஸ்டுடியோவில் தான் இருக்கோம். உள்ள சார் வந்து கம்போசிஷனில் பிஸியாக இருக்காரு. நம்ம போயிட்டு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் அவர் ஜேர்னி பற்றியும் படங்கள் பற்றியும் கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க போவோம். Come on, follow me. How are you sir?
Super super, நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
Okay,
congrats for கேங்கர் சார். செம்மையாக போயிட்டு இருக்கு.
thank you.
நிறைய கான்வர்சேஷன்ஸ் உங்களை பற்றி உங்கள் ஜேர்னி பற்றி நம்ம பேச போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக.
Super sir. Sir, இப்போ நிறைய இண்டிபெண்டன்ட் மியூசிக் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நிறைய புது புது ஆர்டிஸ்ட் வந்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எப்படி சார் இருக்குது? ஒரு மியூசிக் டேரக்டராக இத்தனை வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கப்போ இந்த யங் டேலண்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப எப்படி சார் இருக்குது உங்களுக்கு?
ஆமாம், டெஃபினட்டாக மியூசிக் வந்து இப்போ எல்லாமே குளோபல் லெவலில் வந்து ரீச் ஆகிற அளவுக்கு நமக்கு எல்லா டேலண்ட்ஸும் வந்துட்டாங்க.
ம். எஸ். ம்.
ஒரு தமிழ் மியூசிக்குன்றதை விட நம்ம ஒரு இந்தியன் மியூசிக்காக வந்து எல்லாமே குளோபலாக போகிறதுன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம். ம்.
இன்னும் தமிழ் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இன்னும் ரீச் ஆகணும் எனக்கு.
எஸ், கண்டிப்பாக சார்.
அதான் இப்போ ஒரு எப்படி ஒரு இங்கிலீஷ் பாட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காக எடுத்து நம்ம கேட்குறோம்.
ம். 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 ம்.
ஸோ அந்த அளவுக்கு தமிழ் பாட்டை வந்து அவங்க வந்து எடுத்து கேட்கணும். ஸோ அந்த அளவுக்கு டேலண்ட்ஸ் வந்துட்டாங்க.
ம்.
இன்னும் அது கூடிய விரைவில் அது வந்து நிறைவேற தான் போகுது.
சார், நீங்கள் மியூசிக் டைரக்டராக இருந்தாலுமே சார் எங்களுக்கு சிங்கர் சத்யா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நிஜமாக வந்து அந்த நெடுஞ்சாலை படத்தில் ஒரு பாட்டு பாடியிருப்பீங்க, தாமரை, அந்த சாங் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ரெண்டு வரிகள் எனக்காச்சும் பாட முடியுமா சார்?
கண்டிப்பாக. தாமரபரணியில் நீந்தி வந்த ஆலம் பூவலையே, ஆயிரம் கணவனி விதச்சு புட்டு கை வீசி போறவளே, கரட்டு காட்டுக்குள்ள மோளச்ச நெல்ல போல மோரட்டு நெஞ்சுக்குள்ள முட்டி வந்து மோளச்ச, எதுக்கு பத்த வச்ச மனச குத்த வச்ச, கொசுவம் போல என்ன பின்ன வச்சு மூடியடியே கொடுவா நுனியே.
சார் சார் சூப்பர் சார். எனக்கு கேட்க கேட்க கேட்டே இருக்கணும் போல இருக்குது சார். சார் எங்கேயும் எப்போதுலேருந்து ஒரு சாங் சார் எனக்கு ஆசையாக இருக்குது சார் கேட்க.
லவ்வுல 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 விழுந்துட்டேன் நான், அவளை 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 நினைச்சிட்டேன், பகல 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 இரவ தொலைச்சிட்டேன், தன தனன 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 வெண்ணையில செஞ்ச சில சென்னையில பார்த்தேன், அன்னையில இருந்து நான் என்னென்னமோ ஆனேனே ஆனேனே ஏதேதோ ஆனேனே, போனேனே போனேனே எங்கேயோ போனேனே.
சென்னையில பார்த்தேன். சார் மாசமா 6 மாசமா சார்?
ஓகே. நின்னாலோ பார்த்தாலோ தெருவுல நான் பார்க்காம போனேனே முதல்ல, நான் ஏங்கி தவிச்சேன் இந்த பூங்கொடிக்கு மாசமா ஆறு மாசமா மோசமா மோசமா காதலிச்சேன் நான் காதலிச்சேன்.
மாசமா 6 மாசமா சார். சார் ரொம்ப சந்தோஷம் சார். நான் உங்களோட ஃபேன் நான். So thank you so much. ரொம்ப அழகாக எனக்காக பாடினதுக்கு ரொம்ப நன்றி சார். கேட்குறப்போ நேரில் கேட்குறப்போ இன்னும் செம்மையாக இருக்குது சார். சார் கடைசியாக வந்து நான் சில மியூசிக் டாக்டர்ஸ் பேர்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து பிடிச்ச விஷயத்தை மட்டும் சொன்னால் நல்லாயிருக்கும் சார். ilaiyaraaja sir.
அவர் தான் எனக்குள்ளேயே இருக்காரு.
ஏன்னா எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கார். AR Rahman sir.
AR Rahman sir தான் ஏன்னா ஒரு கம்போசராக ஓப்பன் அப் பண்ணது.
ம்
அவரோட சவுண்டிங்,
ம் ம் ஓகே. ம்
ilaiyaraaja சார் சாங்கை ரசிச்சுட்டு இருந்தோம்.
ம்
ஆனால் ஒரு சவுண்டிங்காக அவர் ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ணார்.
ம் ம்
அந்த சவுண்டிங்கை வந்து அப்புறம் தான் நான் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அவருடைய
ம்
எப்படி கரெக்டாக சொல்லணும்னா ilaiyaraaja சாரோடைய அந்த எமோஷன்ஸும் ar rahman சாரோடைய அந்த ப்ரெசன்டேஷன் தான் எனக்கு வந்து வழிகாட்டுதலாக இருக்கு.
ம் Super. MSV sir sir.
MSV sir எல்லாம் எல்லாமே இருக்கு.
ம்
அவருடைய எமோஷன்ஸ், அந்த சாங்கோட கம்போசிஷன், அந்த வரிகளுக்கு உண்டான முக்கியத்துவம்.
ம்
ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிரிக்ஸ்லாம் ரொம்ப கிளியராக தெரிகிற மாதிரி தான் நான் பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
ம் ம் yes.
அதுக்கு வந்து main inspiration MSV sir.
Super. Deva sir sir
Deva sir வந்து நிஜமாக அவர் நிறைய எல்லா ஜானரும் எல்லாமே பண்ணியிருக்காரு.
பண்ணுற
இருந்தாலும் பர்டிகுலராக கானான்றது வந்து நிஜமாவே நம்ம அதுக்கு முன்னாடிலாம் கானான்னு தனியாக கேட்டிருக்க மாட்டோம், ஒன்று ரெண்டு கேட்டிருப்போம்.
கானா ஸ்பெஷலிஸ்ட். ம் எஸ். ம்
பட் அந்த ஜானரில் வந்து ஒரு மாஸ்டர் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்
ஸோ அது தேவா சாரோடைய அவர் குரலுக்கு நான் ஃபர்ஸ்ட் நான் அடிமை. ஏன்னா அவரோட டோன் அப்படி இருக்கும் ஆக்சுவலாக.
ராவா அப்படியே உள்ள இறங்கிடும் சார் பாடுறப்போ.
ஆமாம் ஆமாம், நிஜமாவே அப்படியே ஒவ்வொரு மனுஷனுக்கும் அப்படியே அவரோட குரல் வந்து அப்படியே வந்து பதியும் அவர் பாடினாருன்னா.
ம் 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 ம்
அதுவும் கானா பாடினாலும் சொல்லவே வேண்டாம்.
Yuvan sir sir.
Yuvan sir வந்து எனக்கு அந்த சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் அந்த பாட்டு, அப்புறம் அவருடைய குரல்ல வந்து அந்த பையாலெல்லாம் பாடியிருப்பாரு.
ஆ பா. ம் ம்
அதெல்லாம் வந்து நிஜமாவே ஆக்சுவலாக இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது. இந்த சின்த்து எலக்ட்ரானிக் மியூசிக் வந்து யுவன் தான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெருசாக கொண்டு வந்தது எனக்கு தெரிஞ்சு.
ம் ம் ஓகே. எஸ். ம்.
மெயின் ஸ்ட்ரீமாக அந்த சிந்த் பேஸ்டு மியூசிக் வந்து பண்ணதுன்னா யுவன் சங்கர் ராஜா தான்.
ம். ஆ.
அந்த வகையில் அவர் பயங்கர, அதான் நம்ம மியூசிக்கலாக சில அப்டேட் ஆகிறதுக்கெலாம் நிறையா கேட்போம்ல.
ம். ம்.
அப்போ வந்து யுவனோட மியூசிக் வந்து எப்படி இந்த சவுண்டெல்லாம் எடுத்து பண்ணுறாரு, நம்ம கீபோர்ட்லேயும் தான் இருக்குது, நம்ம இது யூஸ் பண்ணதே இல்லையே, இவர் மட்டும் எப்படி இதை பண்ணுறாரு அப்படிலாம் யோசிச்சிருக்கேன்.
எப்படி? ஆ. Sir.
அவருடைய மியூசிக்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Sir Vidyasagar sir.
Vidyasagar அது one of the great legend in making classical composition, அப்புறம் மெலடி சாங்ஸ்.
Legends. ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவருடைய மெலடி சாங் வந்து அப்படியே நம்பர் 1ல தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் நிஜமாவே எனக்கு தான் நெக்ஸ்ட் டு ilaiyaraaja வந்து அவர் one of the great inspiration எனக்கு Vidyasagar sir.
ம். Sam CS sir.
Sam CS sir வந்து டோட்டல் இந்த ராக்கு இந்த இதுக்கு போயிட்டார். ஆமாம், ஹெவி மெட்டல் இது போயிட்டார்.
ஃபுல்லா ஆ. எஸ். ஆ.
ஆக்சுவலாக எல்லா ஜானரும் அவர் சூப்பராக பண்ணுறாரு.
ம்.
ஆக்சுவலாக எனக்கு நான் பர்சனலாகவே தெரியும், பேசியிருக்கேன் அவர்கிட்ட.
ம். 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 ம்.
எல்லா ஸ்டைலும் ரொம்ப நல்லா பண்ணுறாரு. அவர் கூட நிறையா பண்ணியிருக்கேன், நான் பண்ணதுதான் தெரியாமையே இருக்கு அப்படின்லாம் வேற நான் அந்த இன்டர்வியூ கூட கேட்டேன்.
எஸ். அவரும் வந்து எஸ் ஃபீல். ம். எஸ்.
பட் அவரோட மியூசிக் எல்லாருக்கும் ரீச் ஆகிட்டு தான் இருக்கு.
எஸ்.
ஸோ அதனால அவர் அதை பற்றி அவர் கவலையே பட வேணாம்.
ம்.
இப்போ நிறையாவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பண்ணிட்டுருக்காரு. குறிப்பா பேக்ரவுண்ட்க்குனாலே sam cs அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு.
ஆமாம், இல்லை ஆக்சுவலாக அப்படியே நம்ம தான் முத்திரை குத்துறோம், அதுவே ஆக்சுவலாக தப்பு.
ம். அப்படி ஆ. ம். ம்.
அவர் வந்து சாங் சூப்பராக பண்ணுறாரு, எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுறாரு.
ம்.
நம்ம தனியாக பேக்ரவுண்ட் ஸ்கோருக்குன்னு அவரை ஒதுக்கிடாதீங்க.
எஸ். சில படங்களுக்கு தனியாகவே அவங்களுக்கு பேக்ரவுண்ட், ஆனால் கம்ப்ளீட்டாகவே ஒரு செம்மையான மியூசிக்.
ஆமாம் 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 ஆமாம், அவர் கம்ப்ளீட் மியூசிஷியன் தான். ஸோ அவரும் ரொம்ப பிடிக்கும்.
anirudh sir.
anirudh வந்து ஒரு மாஸ்.
மாஸ் இப்போ யங்ஸ்டர்ஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது.
ம்.
நம்ம நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க anirudh ஓட மியூசிக்கு இறைச்சலாக இருக்குது அந்த மாதிரி.
இறைச்சலா இருக்கு சாங்கு.
ஏன்னா சில பேர் இதையே சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம். ம்.
அது இறைச்சல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த எனர்ஜி தான் அது ஆக்சுவலாக.
எஸ்.
அதுதான் அந்த பசங்களுக்கு, அந்த யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் புரியும்.
யங்ஸ்டர்ஸ். ம். ம்.
அந்த எனர்ஜி இல்லைன்னா அந்த சாங்கோட பெப்பு குறைஞ்சிரும்.
ம். ம்.
ஸோ அந்த டைப் ஆஃப் மிக்சிங் இருந்தால் தான் அது ரசிக்க முடியும்.
ம். ம்.
நம்ம அந்த ஜானர் பேஸ்டு தான் மிக்ஸ் பண்ணுவாங்க சாங்ஸு.
ம். ம்.
ஸோ அவரோட இதெல்லாம் அந்த மாதிரி செம்ம ஒரு எனர்ஜி மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அது இறைச்சலே கிடையாது. அதான் இறைச்சல்னு சொல்கிறவங்களுக்கு.
நல்ல ஹெட்செட்ல கேட்டா நல்ல.
ஆமாம், நிஜமாவே நல்ல ஸ்பீக்கரில் கேட்கும்போது அது வந்து இறைச்சலாக தெரியாது.
எஸ். ம். ஸ்பீக்கர். ம்.
சில பேர் ஃபோனில் கேட்கும்போது அது அந்த மாதிரி இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் நல்ல ப்ராப்பர் சிஸ்டமில் கேட்டிங்கன்னா அவரோட சாங் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ ரீசெண்டாக sai abhyankkar நிறைய பாடல்கள், நிறைய படங்கள் பண்ணிட்டுருக்காரு.
ஆமாம், யா, sai abhyankkar வந்து அவர் எனக்கு என்கிட்டயும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ஸோ அவரை பற்றி சார். ம். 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 வா. ம்.
எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தெரியும்.
ம். ம்.
திப்பு எனக்கு ரொம்ப வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டுனால
எஸ். ஆ.
நான் அபைன்னு தான் கூப்பிட்டு பழக்கம்.
ஓகே. ம்.
ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லுவேன், வந்து கரெக்டாக வந்து பெரிய லெவலில் வருவான்றது நான் திப்பு கிட்டலாம் நான் சொல்லியிருக்கேன்.
ம். நைஸ். ம். ம்.
ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து எனக்கு எல்லா சாங்கும் பண்ணுறதெல்லாம் போட்டு காமிப்பான்.
ம். ஆ.
எனக்கும் ஒர்க் பண்ணும்போது நான் பார்ப்பேன்ல, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதாவது இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் வந்து ஒரு கம்ப்ளீட் மியூசிஷியனாக, கம்ப்ளீட் டெக்னிக்கலாகவும் தெரிஞ்ச, டெக்னாலஜியை கரெக்டாக யூஸ் பண்ணுற, நம்மளுடைய ரூட்டடாக எல்லாமே வந்து ஒரு பெர்ஃபெக்ட் மியூசிஷியன்.
ம். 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 எஸ். ம். ஒரு காம்பினேஷன். எஸ்.
ஆமாம், sai abhyankkar அதுதான் இப்போ ரொம்ப தேவை. அதுதான் வேர்ல்டு லெவலுக்கு கொண்டு போகிற ஸ்டேஜ் வந்து அதுதான்.
ஆ. தமிழ் சினிமா. எஸ். ம். ம்.
ஏன்னா அவனுடைய அந்த சவுண்டிங்கும் நம்ம கொண்டு வரணும், அவனோட அப்ரோச்சும் இருக்குது, ஆனால் நம்மளுடைய மெலடி இருக்குது, நம்ம இந்தியன் மெலடியும் அதுக்குள்ளே இருக்குல்ல.
ம். எஸ்.
ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக பண்ணுற இப்போ வர ஒரு பெரிய கிரேட் மியூசிஷியன் வந்து Sai Abhyankar.
Super sir. Sir ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much. இவ்வளோ நேரம் வந்து பேஷன்ஸாக நான் கேட்ட கேள்விகள் எல்லாமே நல்ல சூப்பராக பதில் சொன்னீங்க. Hope you enjoyed sir.
Thank you, thank you so much.
Thank you, thank you so much sir.
Thank you. Yeah,
Have a great year. சந்தோஷமாக இருங்க, நிறைய பாடல்கள் பண்ணுங்கள், எங்களை மகிழ்வித்து கொண்டே இருங்கள் உங்களோட இசையினால்.
கண்டிப்பாக. Thank you, thank you so much.
Thank you, thank you so much.
Thank you.